ஒரு பக்கம் இந்த பேய் அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்கு, அதை நான் பார்த்துருக்கேன், அதை நான் விரட்டுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செக்மெண்ட்.
நான் கோஸ்ட் கோபால் வருமா? என்ன தாண்டி பேய் வருமா? வருமா?
வராது.
இன்னொரு பக்கம் இந்த காலத்துல பேய் இல்லை, எந்த காலத்திலுமே பேய் இல்லை, இதெல்லாம் மனம் சார்ந்த ஒரு சிக்கல் மட்டும்தான்.
இது ஒண்ணு இல்ல, வெறும் மனப்பிராந்தி.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
எனக்கு முதல்ல ஒரு கேள்வி இருக்கு. ஒரு பேய் இங்க இருக்கு, இல்ல பேய் வந்துருச்சு, இங்க பேய் வரப்போகுதுன்னு எப்படி தெரிஞ்சுக்குவீங்க?
எப்பா பேய் இருக்கா இல்லையா? இல்ல பேய் வர்றதுக்கு ஏதாச்சும் அறிகுறி இருக்கா?
தெம்மு தெம்முன்னு சத்தம் கேட்கும், ஜல் ஜல்னு சத்தம் கேட்கும்.
என்னது என்னது? சலங்க.
துர்நாற்றம் அடிக்கும்.
துர்நாற்றம் அடிக்கும்.
அதான்
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
அதாவது சாக்கடை, மலம், அந்த மாதிரியான
அஞ்சு ஆயுர்வேத பொருட்கள் இருக்கு.
அது ஜன்னல் எல்லாம் பட பட படன்னு அடிச்சுக்கிடுங்க, வேகமாக இப்போ சாத்திடுது அந்த காற்று.
காத்தடிக்கிறதுல மரம் எல்லாம் ஆடி இருக்கிற ஜன்னல் எல்லாம்
நாயூன்னு உள்ள விடுமே, அதை விட்டீங்க.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே, இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
நாய் நாய் மூளை இடங்க, நாய்க்கு தான் முதல்ல தெரியும்.
இந்த சீன் சொல்றது எல்லாமே படத்துல வர்ற சீன் ஆச்சு.
இல்ல இல்லைங்க, இது இதை தான் படத்துல எடுக்கிறாங்க.
ஓ ஓகே.
ஓ, நீ அப்படி வரியா?
அந்த துர்நாற்றம் முதல்ல நான் ஃபீல் பண்ணுவேன்.
என்னது என்ன கோபால் கடையில் வாத்து பிரியாணியா? ஆமாம்பா.
இங்க எங்கேயாவது பேய் இருக்கா?
இங்க வந்து
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு. சொல்றா.
இத்தனை பேர் வந்து தெய்வீக தெய்வங்களை கும்பிடுற ஒரு சக்தி இருக்கிறனால பேய்கள் நெருங்க முடியாது.
ஏங்க இப்ப தானங்க நீங்க எல்லாம் வந்தீங்க, நேத்துல இருந்து பிராடு பயலுக நாங்களாம் தான் இருந்தோம்.
நக்கல்யா அவனுக்கு.
ஒரு பொது இடத்துல, ஒரு வீட்டுல, ஒரு பில்டிங்ல பேய் இருக்கு அப்படிங்கறது எந்த அறிகுறியை வச்சு கண்டுபிடிப்பீங்க?
பேய்ன்றது இறந்து போன ஒரு பெண்மணி தான் பேய்.
அப்ப நாங்க என்ன யாரு?
கண்ணாலேயே பார்க்க முடியும் சார்.
கண்ணாலே பார்க்கலாம்.
நான் இப்போதைக்கு இந்த இடத்துல ஆயிரத்தி நூத்தி இருபத்தஞ்சு ஆவிகள் இருக்கிறது எனக்கு தெரியுது.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
நான் பார்த்துக்கிட்டு இருக்க மனிதர்கள் மாதிரி அந்த அலையான வடிவங்கள் உங்களுக்கு பின்னாடியும் இருக்கு, ஒவ்வொரு மனிதர்களுக்கு பின்னாடியும் இருக்கு.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அந்த ரெட் கலர் பனியன் போட்டிருக்காரு இல்லையா, அவருக்கு பின்னாடி ஒரு ரெண்டு ஆவிகள் அவர் உடம்புல போறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கு.
நம்ம கொஞ்சம் தைரியமான ஆளா இருக்கனால சரியா போச்சு. கொஞ்சம் பயந்த ஆளா இருந்தா ஆம்பிடுதியா.
ஏன்னா ஆயிரத்தி சொச்சம் இருக்குன்னு நீங்கல்ல.
ஆமாங்க, அந்த அந்த இடத்துல ஒரு ஒரு ஐம்பது ஆவிகள் குழுவா இருக்காங்க, ஆவி குழுவா.
ஐயோ சாமி,
இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
எந்த பக்கம்?
அதோ அதோ
அந்த நீங்க காட்டுங்க போய், ஏன்னா அப்பதான் கேமரால ஃபாலோ. இல்ல இல்ல போயே காட்டுங்க.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஒன்னு ஒண்ணா காமிக்க முடியும். ஆனா நான் காமிச்சிட்டே இருந்தா என்ன சுத்தி சுத்தி நீங்க வந்துருக்க வேண்டியதான், வந்துகிட்டே இருக்க வேண்டியதான்.
இல்ல அவ்வளவு வந்து வந்து போயிட்டு இருக்கு.
ஆமாங்க.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே.
மீடியம் பயிற்சின்னு சொல்லுவாங்க, ஆவிகளோட பேசுற கலை அப்படின்னு சொல்லிட்டு. அதை முழுமையா கற்ற ஒருவரால அந்த ஆவிகளை கண்ணாலேயே பார்க்க முடியும்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
ஓகே, இப்போ இந்த இவர் பின்னால ரெண்டு பேய் இருக்குன்னு சொல்றீங்களா, அது எப்படி இருக்கு?
ஒரு முகம், இரண்டு கைகள், அவர் உடம்புல போறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற, அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா, வர்ற நிறுத்துற அவனை.
இது உண்மை இல்லை ஐயா.
ரெஃப்ரி அவன் போய் சொல்றான், ரெஃப்ரி அவன் போய் சொல்றான்.
அவர் சொல்றாருன்னா எந்த ஞானத்துல சொல்றாரு, எந்த இதுல சொல்றாருன்றது எங்களுக்கு அர்த்தமே ஆகல. இதை எல்லாரையும் அசிங்கம் பண்ற மாதிரி தான் இருக்கு.
அசிங்கப்படுத்துற, இன்சல்ட் பண்ற.
ஆனால் இங்கதான் இருக்கு, இதோ பர்த்துன்னு இருக்கு, இதோ போயின்னு இருக்கு, இதெல்லாம் நிஜம் இல்லை ஐயா.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
வீடு, ஒரு பில்டிங், ஒரு தெரு, அங்கெல்லாம் பேய் இருக்குன்னு எப்படி, என்ன அறிகுறியில வச்சு கண்டுபிடிப்பீங்க?
அப்படி கேளு.
இரவுல நாய் சத்தம் கேட்கும் சார், இடைவிடாத நாய் குலைக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து பகலில் பல்லி சத்தம் விடாது சார்.
எப்படி சார் நீங்க வாங்க ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க, வாங்க, நான் அடிச்சு அடிக்கல மாட்டேன், வாங்க.
எந்த காரியம் பண்ணாலும் தடைகளாகவே இருக்கும். வீட்டில் விளக்கு வச்சா அந்த விளக்கு அணையும் சார், தொடர்ந்து அந்த விளக்கு எரியாது.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
அது மட்டும் இல்லாமல் கால் சத்தம், இந்த கால் சத்தம் இன்னும் வந்துட்டு மாற்றப்படாமலே இருக்குது சார். கால் சத்தம் கேட்கும், இந்த கொலுசு சத்தம் சொன்னாங்களே சார், அது உண்மை.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட்டுங்களை மாட்டிக்கிட்டு படுற பாடு.
கொலுசு சத்தம் தான் எல்லாருமே இண்டிகேஷன் சொல்றீங்க.
ஆமாம் சார்.
கொலுசுனா பெரும்பாலும் பெண் தான் போட்டிருப்பாங்க. அப்ப ஏன் பேய் எப்போதும் பொம்பளை புள்ள தான் பேயா வருமா?
அப்படி இல்லை சார், கால் சத்தமும் கேட்குதுல்ல சார். கால் சத்தம் கேட்கும்போது அது ஆண் ஆண் பேயா இருக்கலாம்ல சார்.
ஓகே, கால் சத்தம் கேட்டால் ஆண் பேய், கொலுசு சத்தமும் சேர்ந்து கேட்டால் பெண் பேய்.
ஆமாம் சார். அப்படி
என்னடா ஏ.
ஓகே, என்னுடைய அடுத்த கேள்வி, ஒருத்தரை பேய் எப்படி பிடிக்கும்?
சார், எனக்கு கடந்த ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி பேய் பிடிச்சிச்சு சார்.
என்னடா குரல் மட்டும் தான் கேக்குது, ஆளை காணா.
ஏதோ போதுங்க.
ஃப்ளைட்.
ஓ, ஃப்ளைட்டு தானா?
பேயில சார்.
இல்லை, பயந்துட்டேன் நான்.
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
நான் வாடகை வீட்டில் தான் குடியிருக்கேன். பேய் பிடிச்சது எப்படின்னாக்கா நைட்டு பன்னெண்டு மணி ஆகும் சார். பன்னெண்டு மணி ஆனதும் நெஞ்சில் ஏறி உட்காந்து அமுக்குனது போல இருந்துச்சு.
அதே பிராந்தியை நீ ராவா அடிச்சதுனால ராவுல ஏற்படுற மனப்பிராந்திடா அது.
அதாவது ஒருத்தருக்குள்ள பேய் போயிடுச்சுன்னா, பேய் பிடிச்சிருச்சுன்னா அவங்க என்ன அசகாய சூற வேலையெல்லாம் பண்ணுவாங்க. அதாவது நம்ம நம்பவே முடியாது, அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க.
நல்லா சர்க்கஸ் பண்ற மேன் நீ.
பேய் பிடிச்ச சிலவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு அந்த மொழியே தெரியாம இருக்கும்.
ஸ்வச்ச பாரத் ஹே இதர் மே ஹே ஹே.
அது மாதிரி என்னென்னலாம் பண்ணுவாங்க? அப்நார்மலா என்னென்னலாம் பண்ணுவாங்க?
அதாவது அவங்க நூறு பேருக்கு சமமாகவும் நம்ம ஒருத்தர் நிக்கிற மாதிரியும் அப்படி பண்ணுவாங்க சார்.
நான் தனியாள் இல்ல, நாங்க ரெண்டு பேரு. மரியாதை எங்களை வெளியே விட்டு அதே
கூட வந்தவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, ரவுண்ட் அப் பண்ணி ஒரு ப கைக்கு நாலு பேர் அஞ்சு பேர் பிடிக்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படும் சார்.
எல்லா பக்கமும் அணை கட்டுறாங்களே.
ஓடி போறதுக்கு பார்ப்பாங்க சார். அந்த பக்கம் தண்ணி இருந்தாலும் ஃபீல் பண்ண மாட்டாங்க, முள்ளு செடி இருந்தாலும் பார்க்க மாட்டாங்க. குதிச்சு ஓடணும் அப்படின்னு தப்பிச்சு ஓடணும், அதுலயே அவங்க குறியா இருப்பாங்க.
அதாவது சார், ஒரு மனுஷனால ஒரு பானை சோறு சாப்பிட முடியும். அந்த பேய் பிடிச்ச ரெண்டு பானை மூணு பானை சோறுலாம் சாப்பிட்டு தான் பார்த்துருக்கேன்.
டேய் டேய், என் மூளை கட்ட போல, என் முட்டா போல, என் மக்கட்ட மக்கட்ட மக்கட்ட, டேய் ஒன்னாலடா போடா, அப்படி போடா.
ஏங்க இப்பெல்லாம் பானை சாப்பாடுங்கிற இட்லினாவது மாத்தி சொல்லுங்க. ஏங்க ரொம்ப பழைய பேயா இருக்கு, இன்னுமா பானை சோறு பானை சோறும்பீங்க.
டேய் பரமா படிடா.
உன்னை பார்த்த உடனே இவ உடல்ல ட்ரெஸ் இருக்காது, ட்ரெஸ் உடனே அவுத்து போடுவா.
என்னையா சேலைய கழட்டி தூக்கி எறியறா? என்னையா பூராத்தி கழட்டி போட்டா?